பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. எதிரில் இருக்கக்கூடியவங்க கூட 10 நிமிஷம் பேசின பின்னாடி தான் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதாரணமாக பேசினா கூட வம்புங்கிறது தன்னால் வர மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. என்னதான் பொறுமை சாந்தமாக இருந்தாலும் பெரும்பாலும் இந்த காலகட்டம் உங்க மனசை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதான், வெளி இடத்துலையும் அப்படிதான். என்னதான் பொறுமையா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. இருந்தாலுமே கும்பராசிக்காரங்க மனசை விட்டதில்லை. வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுடைய ஒரு திறமையை படைப்பை நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் மனசுல ஒரு ஏக்கம், ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனால் எல்லா திறமை இருந்தும் என்னால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு முன்னுக்கு வர முடியலையேங்கிற ஒரு ஆதங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைச்சா கூட சுற்றி இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுத்துட்றாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலேயே பல விஷயங்களை தடுமாறு தான் போயிருக்கிறீங்க. பாசம் பந்தம் எதுவாக இருந்தாலுமே இந்த நேரம் உங்ககிட்ட இருந்து கிடைக்கிறதே தவிர மற்றவங்க கிட்ட இருந்து அது கிடைக்கல. சில நேரம் கோபங்கிறது கட்டுக்கடங்காமலும் வந்துடுது. வார்த்தையை விட்டுறீங்க, அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சில நேரம் உங்களை தப்பான ஒரு எண்ண கண்ணோட்டத்துல தான் பார்க்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப மனசுடைஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு துணிவில்லாத சூழ்நிலை தான் நீங்க கடந்து வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா? குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம், அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதுவே இந்த புரட்டாசி மாசத்துல நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். புரட்டாசி மாசம் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியது ஒரு விசேஷமான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஏன்னா யமதர்மனுடைய கோரை பற்களிலிருந்து தோன்றிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாசம் சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாசத்துல யாரெல்லாம் பெருமாள் வழிபாட்டை செய்யறாங்களோ அவங்களுக்கு யம பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பல துன்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது கிடைக்குங்க. தார தோஷம், களத்திர தோஷம் உள்பட பல தோஷங்கள் கொண்டிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடை தேடி போய் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதுவுமே புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களால் விரதம் இருக்க முடியாட்டாலுமே இந்த சனிக்கிழமை நாட்களில் நீங்க பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு அங்க இருக்கக்கூடிய கருட பகவானையும் தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எல்லாராலையும் திருப்பதி ஏழுமலையான போய் தரிசனம் செய்ய முடியாது. ஆனா இந்த நாட்கள்ல சனிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து ஒரு நபருக்காவது அன்னமிடக்கூடியவங்களுக்கு அந்த திருப்பதி ஏழுமலையான உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதனால மறக்காம கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடு செய்ய பாருங்க. கோவிந்தான்னு சொல்லக்கூடிய நாமத்தை உங்களால எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்க மனதிலையும் சரி வெளியிலையும் சரி நீங்க தொடர்ந்து ஒரு 108 முறை சொல்லிட்டு வர பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மாத தொடக்கத்திலையும் உங்க ராசிநாதன் சனி வக்கரகத்துல இருக்கிறார். அவரோட ராகு இருக்கிறார். சர்ப்ப கிரகங்களோட ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும்.
எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. மனசு தடுமாறிட்டே இருக்கும். கடன் சுமை வேற நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கிறதால என்ன செய்யுதுன்னு தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பீங்க. இந்த நேரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. மன வருத்தங்கிறது கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால மற்றவங்க நிலையில கண்காணிப்பு செலுத்துறது வேண்டாம். என்ன சொல்றாங்களோ ஏதோ சொல்றாங்களேங்கிறதுக்காக மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கிறத விட அவங்கள விட இந்த நேரம் தொழில் வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்துனீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் மனசு இனம் புரியாத கவலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு, எந்த கோவிலுக்கு போனால் உங்க மனசுக்கு திருப்திகரமாக இருக்குமோ அந்த கோவிலுக்கு போய் ஒரு 10 நிமிடம் தியான நிலையில அமர்ந்துட்டு பாருங்க. கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கும். வருமானம் எடுத்துக்கிட்டா இனி வரக்கூடிய ரெண்டாவது வாரத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. வர வேண்டிய பணம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில ஒரு பெருமையான தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு தொடங்குன்னு சொல்லலாம். குருவோட பார்வை பலம் இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மை தான். நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு புது முயற்சி செய்யறதா இருந்தால் மனசுல குழப்பம் இருக்கும். எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு அது நல்லபடியாக முடியாது. அதனால நீங்க எந்த முயற்சி கொடுக்கறதா இருந்தாலும் அனுபவம் இருந்தால் செய்ய பாருங்க. இல்லைன்னா அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க. நல்லதா நடக்கும். ரொம்ப நாளா நடைபெறாமல் இருந்த பல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. வேலையில மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையுங்க. புகழ்பெற்ற ஆலயத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. குரு வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லதான். அதே மாதிரி கும்பராசியை சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்க ராசிநாதன் சனியே வக்கரம் பெறுறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் தொடக்கத்துல குரு பார்வை கூட இருக்கிறதால முதல் 3 வாரத்துக்கு உங்களுக்கு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய நேரங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியா இருக்குது. மனசுல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் தான். பொதுவா இந்த நேரம் பழைய பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கும். இந்த வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் வரவும் செலவும் பார்த்தீங்கன்னா சமங்கிற மாதிரி தாங்க இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் புதுசாக முயற்சி செய்றீங்க, உத்தியோகத்தில் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து போகும். ஆனால் பெருசாக பாதிப்பு தராது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுக்கிறப்ப ஜென்ம ராசியில வள வரக்கூடிய சனி ராகுவால உங்களுக்கு தோஷங்கிறது இந்த நேரம் அதிகமாக இல்லை. என்ன ஒன்று இந்த உடல்நல பாதிப்பை கொஞ்சம் கொடுக்கும். சர்ம சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எளிமையான சிகிச்சை மூலமாக குணம் கிடைக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். பண வசதின்னு எடுத்துக்கிட்டா போதுமான அளவுக்கு இருக்கும். குழந்தைகளுடைய உடல்நலம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல மாற்றம் தான். சுக்கிரன் சுப பலம் பெற்று இருக்கிறதால திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்க பெண் பிள்ளைக்கோ அதே மாதிரி உங்க பையனுக்கோ வரன் தேரக்கூடிய ஒரு முயற்சிங்கிறது சிறப்பா இருக்குங்க. பழைய கடன் இருந்தாலுமே அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதால திருமணமாகி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய நேரம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி புகழ் பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு வர போறீங்க. புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. உத்தியோகம் வர்றப்ப உழைப்புங்கிறது நேரம் அதிகம்தான், பொறுப்பு கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் நிர்வாக திறமை சிறப்பா இருக்கிறதால பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில்லாம கஷ்டப்பட்டவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் வக்கரகதியிலே தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த நேரம் மிதுன ராசிக்கு நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு கிடைக்கிறதால வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். என்ன ஒன்று சந்தை நிலவரத்தை சரியா நீங்க பார்த்துட்டு தான் செய்யணும். நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. தசாபுத்தி சுப பலம் பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே வாய்ப்பு தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்ட புகழுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வாழ்க்கையோட அடிப்படை வசதி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய யோகங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான கிரக சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால கட்சியில ஆதரவு உங்களுக்கு சிறப்பு தான். கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு அதை விட உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும். எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பல நல்ல மாற்றத்தை இந்த மாத காலகட்டங்களை பெற போறீங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் கெடுபலன் செய்யக்கூடிய கிரகங்கிறது ஒவ்வொன்றா விலகக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் நீங்கள் முழு முயற்சியோட பாடங்களை நீங்கள் படிக்கிறது நல்லது. சோர்வுங்கிறது வேண்டாம். படிப்படியாக கவனம் குறைவுங்கிறது நேரம் இருக்கிறதுனால தான் படிப்பில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு மந்தம், தேர்வுலேயும் ஒரு நல்ல மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்க. தேவையில்லாத விஷயங்களை விட்டுட்டு முடிஞ்ச வரைக்குமே படிப்பில் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் விட்டதை படிக்கலாம், நல்ல மதிப்பெண் பெறலாம். ஆனால் மற்ற மாணவர்களோட பழகிறப்ப கொஞ்சம் அளவாக பழக பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். செவ்வாய் சூரியன் இதனோட நிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் விளைச்சல் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறதால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். அதனால கவனம் கொடுக்கணும். இருந்தாலும் விளைச்சல் திருப்தி தரக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே மன அமைதிங்கிறது பெருசாக இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு தருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை இல்லாத பெண்களாக இருந்தால் மனசுக்கு நிறைவு தரக்கூடிய வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் எண்ணம் ஈடேறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த சனிக்கிழமை நாட்கள் பெருமாள் வழிபாடு செய்கிற மாதிரியே ஞாயிறு சனிக்கிழமை நாட்களில் பசுமாட்டுக்கு உணவு தர பாருங்க. இந்த விஷயம் செஞ்சுட்டு வரப்ப நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு அது ரெட்டிப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் என்னதான் நேர்மையாக இருந்தாலும் உங்கள் நேர்மை சந்தேகிக்கிற மாதிரி தான் இந்த நேரம் நடந்துக்கிறாங்க. அதை பற்றி எல்லாமே பெருசுபடுத்த வேண்டாம். இந்த நேரம் சனி பகவான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரிங்க, தப்பான வழிக்கு போகக்கூடாது. உழைப்பு ஒன்னே மூலதனமாக நீங்கள் இருக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாட்டம் தான். பாகிஸ்தானில் சந்திரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களை கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார். அதனால மனசு விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். என்ன ஒன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும், மனசுல ஒரு நிம்மதிங்கிறது இருக்காது. எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத ஒரு குழப்பம் இருக்கும். அதனால பொறுமையாக வேலை செய்ய பாருங்க, சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதருடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. தொழிலும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் வாழ்க்கையோட திசையை மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல இருக்கிறத அப்படியே வெளிக்கொட்ட வேண்டாங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். உங்ககிட்ட பேசி பேசி நிறைய விஷயங்கள் காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா பின்னாடி அவங்க தான் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. விற்க முடியாத சொத்தை விற்கக்கூடிய நேரம் தான். வியாபார ரீதியாகவும் சிறப்பா இருக்குது. பண உதவி கேட்டிருக்கக்கூடியவங்களுக்குமே பண உதவி கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க இந்த நேரம். தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். சட்டத்துக்கு புறமா எந்த விஷயத்திலையும் ஈடுபடக்கூடாது. வாழ்க்கை துணை உறவினர் வழியில கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க, உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்கள் வேலையில நிதானம் வேணும். வியாபாரம் தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் எதிர்பார்க்குற வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியலன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த நிலைமை மாறுங்க.
மனசுல நிம்மதி ஏற்படும், குழப்பம் நீங்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஆனால் எந்த செயலையும் எடுத்தங்கோத்தம் செய்யக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டீங்க வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே சமயம் சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டை செஞ்சுட்டு மாலை நேரத்தில் சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயில் நீங்கள் தொடர்ந்து தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.